அனைவருக்கும் வணக்கம். சென்னை வண்ணையம்பதியில் அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவிலில் இறைப்பணி அன்பர்கள் சார்பில் அருள்நெறி சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அதில் தமிழகத்தின் முதல் பெண் ஓதுவார் கயிலை மாமணி திருமதி அருள்மொழி அவர்களின் கந்தர் அலங்காரம் பாடல் 60இன் விளக்க உரையை கேட்கலாம். திங்கள்தோறும் முதல் வியாழக்கிழமை நடைபெறும் இந்த சொற்பொழிவிற்கு வந்து கலந்து கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிற்சபேசா சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளின மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறை. பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளின மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறை. வந்திருக்கும் அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கந்தர் அலங்காரம் சிந்தித்துக் கொண்டு வரோம் இல்லைங்களா? இன்றைக்கு 60வது பாடல், சரிங்களா? சிந்திக்கிறேன் நின்று சேவிக்கிறேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன் ஒன்றும் வாழ்த்துகிறேன் மகிழ்வாகனனை சந்திக்கிறேன் பொய்யை நிந்திக்கிறேன் உண்மை சாதிக்கிறேன் புத்தி கிளேசமும் காய கிளேசமும் போக்குதற்கே. இது என்னன்னா தன் குறையை தானே சொல்லக்கூடிய பாடல் இது. நம்ம குறையை நம்மளுக்கு தெரிஞ்சிச்சிங்கன்னா மற்றவங்க குறைய நம்ம பார்க்க தோணாது. நம்ம எப்பவுமே மற்றவங்க குறைய தான் பார்த்துன்னு இருக்கிறோம். அதனால நம்ம குறை நம்மளுக்கு தெரியறதில்ல. நாம நடந்துக்கிறது தான் கரெக்டுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். நம்ம மனசுல நம்ம குறை இதுதான், நம்ம தப்பு செஞ்சிட்டோம், சரி நம்ம திருத்திக்குவோம் நம்ம நினைச்சிட்டிங்கன்னா அடுத்தவங்க செய்யறது நம்ம தவறு நம்மளுக்கு தெரியாது அவ்வளவா.
மனதால் சிந்திக்க, சிந்திக்கிலே, சிந்திக்கிலேன்னா சிந்திக்கல. நாம அவர் அருணகிரிநாதர் பாடுறாரு சிந்திக்கிலேன்னுட்டு. அவர் சிந்திக்காமையா இருந்திருப்பாரு, சிந்திக்காதையா இவ்வளோ பாடல்களை பாடினாரு. நமக்காக அவர் பாடுறார் சிந்திக்கிறேன். சிந்திக்கலேன்னா நம்ம வந்து மனத்தால் வரும் வினை நம்ம சிந்திக்கிறோம் இல்லைங்களா? அது மனதால் வரை வினைனா மூன்று வினை இருக்குது. அது வந்து பொறாமை, ஆசை, கோபம், இதெல்லாம் வந்து மனசுல வரும். அவங்கள பத்தி நினைக்கிறது போறதெல்லாம் மனதால் வரும் வினை இல்லைங்களா? இந்த உடம்பினால் வரும் துன்பம், உடம்புலால வருது இல்லைங்களா? அந்த நம்ம கொலை, களவு, அடுத்தவங்க பொண்டாட்டிய களவாடுறது, இது மாதிரி உடலால் செய்யும் இது வினை. இந்த வினை வந்து காயத்தால் உடம்புல வாயால் வந்த வினை. நம்ம சொல்றோம்ல, திட்டுறோம், எல்லாரையும் பார்த்து திட்டுறோம், வாயால் வந்த வினை. இந்த மூன்று வினையும் எப்படி போகும்னாக்கா, மூன்று வினையும் போகும். நம்ம எப்படி போனா, மனதால் வரும் வினையை வந்து நம்ம வந்து நல்ல நல்ல நிலை சிந்தனையோடு இருந்து அடுத்தவங்களை தூஷிக்காம நல்ல வாழ்த்து வாழ்த்து சொல்லணும். எல்லாரையும் வாழ்க வளமுடன் சொல்றாங்க இல்லைங்களா? அதனால எப்பவுமே நல்லா இருக்கட்டும்னு நினைஞ்சா அந்த இதுதான், அந்த பிரதிபலிப்பு தான் நமக்கு கிடைக்கும். உடம்பினால் வரும் துன்பம் எதுனா, நம்ம உடம்புனால வந்து இந்த துன்பம் வருதுல்ல, இதெல்லாம் வினை, தப்பு செஞ்சு வினை வருது. அதனால நம்ம என்ன செய்யறோம், நம்ம உடம்புனால வந்து விழுந்து வணங்குறோம். விழுந்து கோயிலுக்கு போனா விழுந்து, இப்ப முட்டி வலி வந்துருச்சு, அதனால விழுந்து வணங்குறோம். உழவார பணி செய்யலாம். எந்த சின்ன உழவார பணின்றது பெருமை, நம்ம முடிஞ்ச அளவு செய்யலாம். வயசு இல்லாதவங்க நம்மளால முடிஞ்சு குப்பை போடாம இருந்தாலே அதுவே பெரிய புண்ணியம். நம்ம குப்பை போடுறது, பால் வாங்கிட்டு வந்து கவர் போடுறது, அப்படியே போட்டுடுறது, நம்ம பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே தூண்ல துடைக்கிறது, எண்ணெய் விளக்கு ஏத்துறோம், அதை அப்படியே துடைச்சிடுறோம் இல்லைங்களா? இதெல்லாம் செய்யாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. அதனால உடம்பினால் வரும் துன்பம், விழுந்து வணங்குறது, கையால கூப்பி தொழறது. அதனால உடம்பினால நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா உடம்பினால நம்ம வந்த வினைகள் நீங்கும். காயத்தால் நம்ம கடவுளை பாட்டு பாடுறோம், வாயால் வரும் வினை நம்ம எப்படி நீங்கன்னா நல்ல சுவாமி பாட்டுக்களை பாடணும், நல்ல பாட்டு பாடணும். சுவாமி வந்து எல்லாமே பாடி சாமி கும்பிடுறோம்னா எவ்வளோ திருமுறைகள் இருக்குது, எவ்வளோ திருவாசகம் இருக்குது, திருமுறைகள், திருப்புகழ் ஏதோ இருக்குது. சுவாமி அண்ட போனோம்னா சத்தமா ஒரு 4 லைன் பாடினாக்கா அவன் அவ்வளோ சந்தோஷிப்பான்.
சந்தோஷிச்சோம்னா இப்போ அது மாதிரி அந்த வாயால நம்ம பாடினாலே, திருமுறைகளை பாடினாக்க அந்த வாயால நம்ம திட்டுறோம், அடுத்தவங்களை திட்டுறது, பேசுறது, வீண் பேச்சு பேசுறோம், அதனால அந்த வினைகள் நீங்கும். இந்த மூன்று வினையும் போகும். அதனால சிந்திக்கிறேன், நின்று சேவிக்கிறேன். இந்த சாமியை வந்து சிந்திக்கணும், நினைக்கணும். நின்று சேவிக்கிறேன், நின்று சேவிக்கிறேன். அதுன்னு சாமி கும்பிட நின்று சேவிக்கிறேன்னா இப்ப பஸ்ஸுக்காக நம்ம எவ்வளோ நேரம் பஸ் வரலையே நிற்கிறோம். இந்த மாதிரி எங்கன்னா போறோம், ஒரு கியூல ரேஷன் கடைக்கு போறோம், கியூல நிற்கிறோம். எதனா ஒன்றுக்கு எதுக்குன்னா சினிமா டிக்கெட் வாங்குறதுக்கு டிக்கெட் கியூ நிற்கிறோம் இல்லைங்களா? அது அதுக்கெல்லாம் கியூ நிற்கும் போது நின்று சேவிக்கிறோம். நம்ம போற வரோம், சாமி இப்படி பார்த்து புத்தி போட்டு போறோம் இல்லைங்களா? இப்போ ஃப்ளைட்டு டிக்கெட் வாங்குறோம், 2 மணி நேரம் முன்னையே போய் நிற்கணும் செக்கிங்க்கு. அது மாதிரி இதுக்கெல்லாம் நின்று சேவிக்கணும். சாமி கோயில் போனோமா கொஞ்சம் நின்று நின்று சாமி கும்பிட்டுட்டு போகணும். கொஞ்சம் வர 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 உலகம் தான் இருந்தாலும் ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் நின்று நின்று சேவிக்கணும். தண்டை சிற்றடிகை வந்திக்கிறேன். தண்டை சிற்றடிகை, தண்டை போடுறதுன்னா வீரர் கழல் தான். தண்டை போடுறவங்க தான் வீரர் கழல் அணிஞ்சது தான் தண்டை போடுறவங்க. அதனால இவர் முருகப்பெருமான தண்டை அணிஞ்சிருக்கிறார். வீர கழல் அணிந்த சிறுவன். அவருடைய தண்டை சிலம்பை வந்து நான் வந்திக்கிறேன், ஒன்றும் வாழ்த்துகிறேன். நம்மள ஒன்றும் வாழ்த்தி நான் பாடலை, வாழ்த்துல. இப்ப வாழ்த்துறதுக்கு பெரியவங்க சின்னவங்கன்றது கிடையாது. இப்ப ஆரியரே தடந்தோள் வாழ்க, அருள்முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எரிய மங்கை வாழ்க, யானை தனமோ வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் வாழ்க. நம்ம முருகனை விட நம்ம பெரியவங்களா இல்லை இல்லைங்களா? ஆனாலும் வாழ்த்தலாம். வாழ்த்துறதுக்கு நம்ம எல்லாரையுமே வாழ்த்தலாம். நல்லா வாழ்த்து, நல்ல சொற்களை இன்சொல்ல சொல்லணும். அதெல்லாம் வாழ்த்துல. மயில்வாகனனை சந்திக்கிறேன். அவர் வந்து முருகப்பெருமானை சந்திக்கிறேன். ஏன்னா இந்த மூணு போனாதான் மயில் வாகனம் நம்ம சந்திக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சுத்தம் இல்லாம நம்ம பொறாம பிடிச்சி போய் அந்த மாதிரிலாம் இருந்தா நம்ம எப்பவுமே சுத்தமா இருக்கிற வீட்டுலதான் நம்ம உட்காடுறோம். இப்ப எப்படி கிளீன் பண்ணாதானே. அதே மாதிரி இது மனசுனாலே இந்த மாதிரி இது பொறாமை, ஆசை, வெகுளி, அவான்றதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் குப்பை, மனசுல இருக்கிற குப்பை. அந்த குப்பையெல்லாம் நீங்கினாதான் குகன் வந்து நம்மளுக்கு வந்து மனக்குகையில வந்து அமர்வோம் இல்லைங்களா? அது மாதிரி இதெல்லாம் இல்லை. அதனால நான் உண்மை அவர் வந்து நான் சந்திக்கிறேன். உடம்பால வருது அந்த காயம் வருது, வெட்டு காயம் இருக்கா, வெட்டு காயம், புண்ணு, அதனால உடம்பிற்கு பிறப்பு இறப்பு உண்டு. இந்த உடம்பானது பிறப்பு, இந்த கூண்டிலனா இறந்து போனோம்னா இன்னொரு இடத்துல போய் சேரும். ஆனா நம்ம இறந்துட்டோம்னா இது வந்து ஒரு கூடு மாதிரி. ஆன்மாவுக்கும் இறைவனும் பிறப்பிலி. ஆன்மாவுக்கும் வயதே கிடையாது. ஆன்மா அழியாது, உடம்பு தான் அழிவு. அழிவு நம்ம வினைகளுக்கு ஏற்ப நம்ம ஒரு உடம்பை எடுக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ஆன்மாக்கு அழிவு கிடையாது. ஆனா இறைவனை நினைக்க நினைக்க, நம்ம சுவாமியை நினைச்சுனே இருந்தோம்னா மற்ற சிந்தனைகள் வராது. ஓம் சிவாய நம சிவாய நமனா நம்ம அதை தான் நினைச்சிருப்போம், மற்ற சிந்தனைகள் வராது. அதனால நம்ம வேற பாவ செயலை செய்ய வேண்டாம். அவங்கள பத்தி திட்டுறதோ இவங்களை பத்தி தான் நம்ம ஒரு நம்ம மைண்டை வந்து நின்றுச்சுன்னா ஒரு சொல்ல சொல்லிட்டு இருக்கும் போது இன்னொன்னு வந்து நம்ம வராது இல்லைங்களா? அதர் டாக்கிங் வராது. அதனால இறைவனை நினைக்க நினைக்க மற்ற சிந்தனைங்க குறையும். சிந்தனையை நிந்தனைக்கு ஆளாக்கி மாணிக்க வாசகர் சொல்றார், சிந்தனை பண்ணாலே நிந்தனை பண்ற அளவுக்கு நம்மள செயல்பட தூண்டும். அதுக்காகவாது நமக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம புண்ணிய கணக்குல சேரும். நின்று பிறர் வாயே தலையே இந்த அங்கமாலையில இவர் சொல்றார் பாருங்க, அப்ப தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பழி தேடும் தலைவனை தலையே நீ வணங்காய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போத்து பேய்வாழ் காட்டக தாழும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். அந்த வாயால அவருடைய நாமத்தை சொல்லி அவரை வாழ்த்துறது. வாழ்த்துறதுன்னா அவர் பாடல்கள் பாடுறது சொல்ற. மனதுல வந்து இந்த பொறாமை, அந்த ஆசை, அந்த கோபம் இதெல்லாம் நம்ம தவிர்த்து மனசுல இறைவனை சிந்திக்கணும். இந்த வாழ்வாது மாயம் மண்ணாவது திண்ணம் இல்லைங்களா? வாழ்வு இதெல்லாம் ஒரு மாய வாழ்க்கை, மண்ணா போறது திண்ணம் இல்லைங்களா? சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லியிருக்காரு. உண்மை சாதிக்கிறேன், ஆண்டவன் திருவடிதான் இன்பம் இல்லைங்களா? இந்த இன்பமெல்லாம் புற இன்பங்கள், ஆனா ஆண்டவன் திருவடி இன்பம். அந்த இறைவடி அந்த உண்மையை வந்து நானு உணரல, அதனால நான் இந்த சிற்றின்பத்துல ஈடுபட்டு நான் பாழா போனேன். அதனால சொல்றாரு, புந்தி கிளேசமும் காய கிளேசமும் மன துன்பமும், மனத்தினால வர துன்பம், உடம்பினால் வந்த துன்பத்தையும் என்னால போக்க முடியவில்லை. புத்தி கிளேசமும் காய கிளேசமும் போக்குதற்கே இதெல்லாம் இல்லாத தொட்டு எனக்கு அந்த இது போக்குறதுக்கு முடியல. எதுனா சிந்திக்கிறேன், நின்று சேவிக்கிறேன், தன்னை சிற்றடியை வந்திக்கிறேன், ஒன்றும் வாழ்த்துகிறேன்னு இதெல்லாம் பண்ணல. அதனால எனக்கு வந்து இந்த உடலால வர துன்பத்தையும் மனதால வர துன்பத்தையும் என போக்குவதற்கு முடியலன்ட்டு இதுதான் 60வது கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் சொல்றார். அவர் நமக்காக சொல்லி வைக்கிறாரு. அதனால அதன்படி நம்ம சிந்திக்கணும், சிந்தாளவு சிந்திக்கணும், நின்று சேவிக்கணும். தன்மை சிற்றடியை வந்து கிளி வாழ்த்துகிறேன்னா வாழ்த்தணும். இதெல்லாம் இருந்தாக்கா இந்த 3 நாள வரும் வினைகள் நீங்கும். எப்படின்னா பாருங்க, விழுந்து சாமி கும்பிடுறதும், இந்த சின்ன சின்ன வேலைங்களை கோயிலுக்கு செய்யறது, அது மாதிரி செஞ்சீங்கன்னா மனசனால வந்து சுவாமியை வாயால சுவாமியை பாடுறது, மனதனால இறைவனை சிந்திக்கிறது, நின்று சாமி கும்பிட்டுட்டு போறது, இதனால இருந்தா நம்ம இந்த இதெல்லாம் நம்மளுக்கு வராது, மற்ற துன்பங்களிலிருந்து நம்ம விடுபடலாம்னு சொல்றாங்க. சின்ன சின்ன அட்வைஸ் தான், அதை நம்ம எடுத்து நடந்தா வாழ்க்கையில நல்லா இருக்கும். சரிங்களா?